வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நான்கு வயது சிறுமி தாக்குதல் விவகாரம் ரணில் வெளியிட்டுள்ள முக்கிய பதிவு. இரண்டே வாரங்களில் நிரப்பப்படும் ஆசிரியர் வெற்றிடங்கள் வெளியானது அறிவிப்பு. நாற்பத்தி நான்காயிரத்து நானூற்று முப்பது வாகனங்கள் சந்தைக்கு இறக்குமதி அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். யாழில் தொடரும் காவல்துறையின் அராஜகம் குற்றஞ்சாட்டும் செல்வராசா கஜேந்திரன். டயானா கமகே மீதான குற்றச்சாட்டு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மட்டக்களப்பில் மூன்று இளைஞர்களுக்கு குற்றப்புலனாய்வு விசாரணை. ஆட்சி பிழைப்பு நடத்தும் ஆளும் தரப்பே நாட்டில் உள்ளது எதிர்க்கட்சித் தலைவர் காட்டம். வெளிநாடொன்றில் பழங்கால நீராவி தொடருந்து முன் செல்ஃபி எடுத்த பெண்ணுக்கு நேர்ந்த கதி. கனடா புறப்படவிருந்த விமானம் பயணிகளுக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அண்மையில் நான்கு வயது சிறுமி தந்தை ஒருவரினால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் Srilanka அதிபர் ranil wickremesinghe கண்டனம் வெளியிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அதிபர் ரணில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அத்துடன் தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய தந்தைக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இவ்வாறான சம்பவங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சிறுமியின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் எனவும் அதிபர் வலியுறுத்தியுள்ளதோடு பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு உதவிகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிறுவர்களின்றி நாளை எதிர்காலம் கிடையாது என்பதனை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான சம்பவங்களை தடுக்க சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளதாகவும் சிறுவர்களின் நலன்களை உறுதி செய்வதற்கு அதியுச்ச முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும் எனவும் அதிபர் ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கல்யாணபுர பிரதேசத்தில் குறித்த சிறுமியை கொடூரமான முறையில் தாக்கிய தந்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதோடு தாக்குதலுக்கு துணை புரிந்து மேலும் இரண்டு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய பாடசாலைகளில் விஞ்ஞானம், தொழில்நுட்பம், கணிதம் போன்ற துறைகளில் பத்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து ஆசிரியர் வெற்றிடங்களுக்கான நியமன கடிதங்கள் அடுத்த இரண்டு வாரங்களில் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த அறிவித்துள்ளார். இதன்படி தேசிய பாடசாலைகளில் உள்ள ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை நிரப்பப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை எட்டாயிரம் எனவும் மாகாண மட்டத்தில் ஆறாயிரம் ஆசிரியர்களை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இறக்குமதி தடை விதிக்கப்பட்ட காலப்பகுதியில் நாற்பத்தி நான்காயிரத்து நானூற்று முப்பது வாகனங்கள் சந்தைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
இதன்படி முப்பத்தி எட்டாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஆறாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு கார்கள் சந்தையில் இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி தடைகளை நீக்குவது தொடர்பாக வாகன அசம்பிளர்களுக்கும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டியவிற்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இது தெரிய வந்துள்ளது. அத்துடன் வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டாலும் உதிரி பாகங்களை அசம்பிள் செய்து விற்பனை செய்வது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பல உள்ளூர் வாகன உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டதுடன் வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்குவது தொடர்பில் ஆழமாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் காவல்துறையினரின் அராஜகங்கள் தொடர்ந்த வண்ணமுள்ளதாக செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று ஆறாம் திகதி கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று Srilanka காவல்துறையின் தடுப்பு காவலில் இருந்த பொழுது கடுமையான சித்திரவதைக்குட்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அவரின் கொலை தொடர்பில் நான்கு காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலும் அதற்கு பொறுப்பதிகாரியாக இருந்து மேலதிகாரிக்கு இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இது தொடர்பாக பொதுமக்களின் பாதுகாப்பு அமைச்சர் கவனம் செலுத்தாதிருப்பது ஏனென கேள்வி எழும்பியுள்ளது. எனவே இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே மீது முன்வைக்கப்பட்டுள்ள தேசிய பட்டியல் அங்கத்துவம் தொடர்பான குற்றச்சாட்டினை விசாரித்து உண்மைகளை நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க உத்தரவிட்டுள்ளார். தொம்பா மகாம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த வை ஏ சமன் நிஷாந்த் என்ற நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்த முறைப்பாட்டினை நேற்று பரிசீலித்த போதே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. நாட்டின் பிரஜை அல்லாது டயானா கமகேவின் பெயரை இணைத்து கட்சியின் செயலாளர் தவறிழைத்துள்ளதாக முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு முறைப்பாட்டாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் நீதிமன்றத்தில் முன்வைத்த கருத்துக்களை பரிசீலித்து நீதவான் சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளை ஆரம்பித்து உண்மைகளை நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் தமிழரசு கட்சி வாலிபர் அணி முன்னாள் தலைவர் மற்றும் தமிழ் இளையோர் மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஆகிய இருவருக்கும் குற்றப்புலனாய்வு தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இருவருக்கும் எதிர்வரும் பதினோராம் மற்றும் பனிரெண்டாம் திகதிகளில் மட்டக்களப்பில் உள்ள அலுவலகத்திற்கு விசாரணைக்கு வருமாறு கூறி குற்றப்புலனாய்வு தடுப்பு பிரிவினரால் கடிதம் ஒன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழ் இளையோர் மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளரும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான கொக்கட்டிச்சோலையைச் சேர்ந்த ஜீவரத்னம் தவேஸ்வரனையும் எதிர்வரும் பதினொன்று பன்னிரெண்டாம் திகதிகளில் விசாரணைக்காக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக ஒரு நாளில் பதினோரு மணித்தியாலம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் தடுத்து வைக்கப்பட்டு மட்டக்களப்பில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவின் அலுவலகத்தில் வாக்குமூலம் பெறப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக சேவை மற்றும் அரசியலுக்கு வந்தது தாம் மக்களை ஏமாற்றுவதற்காக அல்ல என்றபடியால் கொலன்னாவ பிரதேசத்தில் வெள்ளத்தை கட்டுப்படுத்த நீரேற்று நிலையங்களை அமைப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அண்மையில் பெய்த கடும் மழையினால் களனி கங்கை அண்டிய மற்றும் கொலன்னாவ பிரதேசத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட மக்களின் நலன் விசாரிப்பதற்காக கொலன்னாவ பிரதேசத்திற்கு நேற்று அவர் விஜயம் மேற்கொண்ட நிலையிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடன் அதிகாரத்தை பெற்று ஆட்சி பிழைப்பு நடத்தும் ஆட்சியாளர்களே தற்போது வரை இருந்து வருகின்றனர். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு அதிகாரம் இல்லாமலேயே நாட்டிற்கு பெறுமதி சேர்த்துள்ளனர். அதிகாரம் கிடைத்த பின்னர் மக்களை ஏமாற்றாமல் இந்த பிரச்சினைகளுக்கு நிலையான தீர்வு வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் கூறியுள்ளார். மெக்சிகோவில் பழங்கால நீராவி தொடருந்து முன் செல்ஃபி புகைப்படம் எடுக்க முயன்ற பெண்ணொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். கனேடிய பசிபிக் கின்காஸ் சாட்சியை உருவாக்கிய நட்பு ரீதியான இணைப்பை கொண்டாடும் விதமாக பேரரசி எனப்படும் ஒரு நீராவி என்ஜின் கொண்ட தொடருந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பழங்கால தொடருந்து கடந்த ஏப்ரல் மாதம் கால்கரியிலிருந்து புறப்பட்டு கனடா, அமெரிக்கா வழியாக மெக்சிகோவை சென்றடைகின்றது. இந்த நிலையில் பேரரசி தொடருந்து மெக்சிகோவில் நுழையும் போது ஹிடல்கோ பகுதியில் பலரும் புகைப்படம் எடுப்பதற்காக கூடியுள்ளனர். இதன்போது தனது மகனுடன் வருகை தந்த இளம் தாயொருவர் பேரரசி தொடருந்து முன் செல்ஃபி புகைப்படம் எடுக்க முயன்ற போது தொடருந்தின் என்ஜின் இளம்பெண்ணின் தலையில் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து கனடாவிற்கு புறப்படவிருந்த விமானம் ஒன்றுக்கு வந்த தகவல் ஒன்றினால் பயணிகள் அனைவரும் திகைப்பில் ஆழ்ந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் டெல்லி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து கனடாவின் டொரண்டோவுக்கு செவ்வாய்க்கிழமை இரவு புறப்படவிருந்த ஏர் கனடா விமானம் ஒன்றிலேயே ஏற்பட்டுள்ளது. வெடிகுண்டிருப்பதாக மின்னஞ்சல் ஒன்று வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து விரைந்து செயற்பட்ட அதிகாரிகள் விமானத்தை சோதனையிட்டு சந்தேகத்திற்குரிய வகையில் எந்த பொருளும் விமானத்தில் இல்லை என்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் விமான நிலையத்திற்கு குறித்த மின்னஞ்சலை அனுப்பிய நபர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.